ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, பேரதிசயம் நிகழ உன்னுடைய வாழ்க்கையில் இந்த எண்ணை நான் தொட செய்திருக்கின்றேன். நீ எப்பேற்பட்ட வாழ்க்கையை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த எண்ணை நான் உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் மீது எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று இருக்க வேண்டும். நம்பிக்கை என்பது நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை நோக்கிய உன்னுடைய அணுகுமுறையில் நேர்மறையான கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி கொள்வது. சவாலான சூழ்நிலையில் ஒருவர் விட்டு கொடுக்காத நம்பிக்கை, அந்த ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. அவநம்பிக்கை என்பது இறுதியில் ஒருவரை அலட்சியமாக மாற்றக்கூடிய எதிர்மறையான நிலை. அந்த நிலை என்பது எப்பொழுதும் உனக்குள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை அவநம்பிக்கை இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் ஒருவர் உலகை பார்க்க தேர்ந்தெடுக்கும் ஒரு வகையான கண்ணாடிதான். அதை தேர்வு செய்வதற்கான திறனும் கட்டுப்பாடும் உனக்கு மட்டும்தான் இருக்கின்றது. நேர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டிருப்பது என்பது வாழ்க்கையினுடைய நிலையை கடினமான நிலைக்கு கொண்டு செல்லாமல் எளிமையான முறையாக மாற்றக்கூடியது. ஒருவரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அமைதியாக வைத்திருக்க இந்த நேர்மறையான கண்ணோட்டத்துடன் கூடிய நம்பிக்கை என்பது மிகவும் தேவையான ஒன்று. மகிழ்ச்சி என்பது உன்னை பொறுத்தது. அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் முடிவு அது. அது ஒரு மனநிலை. அந்த மனநிலை எப்பொழுதுமே உனக்குள் இருக்க வேண்டும். மகிழ்ச்சியின் பாதையை ஒருவர் அடைய வேண்டுமானால் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகள் சில உள்ளன என் குழந்தையே. அவற்றை நீ பின்பற்றினால் உன்னுடைய பாதை மகிழ்ச்சியின் பாதையாக மாறும். பிறருடனான நட்பு, பிறர் மீதான இரக்கம், உன்னுடைய செயல்களின் மீதான விவேகம் மற்றும் உனக்குள் இருக்கக்கூடிய தைரியம் உன்னுடைய மகிழ்ச்சியின் பாதையில் உன்னை நடைபயில வைக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில் அதிகப்படியான பற்றாக்குறைக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவதன் மூலம்தான் அனைத்தும் சாத்தியமும் ஆகும். கடந்த காலம் என்பது அது முடிந்துவிட்டது. அந்த நிகழ்வை மாற்ற முடியாது. எதிர்காலம் கூட நிச்சயமற்றது. கடந்து போன மற்றும் வரவிருக்கும் காலங்களை பற்றி ஏன் சிந்திக்க வேண்டும்? இந்த தருணத்தில் வாழ கற்றுக்கொள். கடந்த காலத்தை பற்றி ஒரு பொழுதும் சிந்திக்காதே. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நிகழ்காலத்தில் சுதந்திரமாக வாழ்ந்தால்தான் எதிர்காலம் இருக்கும். உன்னுடைய பாலங்களை நீ வரும் வரை கடக்கத்தான் வேண்டும். கடந்த காலம் அனைத்தும் உண்மையற்றது. எதிர்காலம் அனைத்தும் உண்மையற்றது. கற்பனை செய்யப்பட்டது, இல்லாதவை. அது ஒரு மனோநிலை.
இறுதியில் உண்மையானது தற்போதைய தருணம் மட்டும்தானே. நிகழ்காலத்தில் இருக்க போராட வேண்டாம். நாம் என்னவாக இருக்க முடியும் என்பதை மிகைப்படுத்தி மதிப்பிட்டால் போதும். நிகழ்காலத்தை பற்றி சிந்திப்பதுதான் உனக்கு எப்பொழுதும் நன்மை தரக்கூடியதாகவும் சிறந்த முடிவுகளை எடுக்க உன்னை உந்துவிக்க கூடியதாகவும் அமையக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த நிகழ்காலத்தை நீ சரியாக பயன்படுத்த எப்பொழுதும் முற்பட வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை நடத்துவதற்கு திட்டங்களை உருவாக்குவதும் இலக்குகளை நிர்ணயிப்பதும் மிகவும் முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய அவசரப்படும் பொழுது பொதுவாக விஷயங்கள் செயல்படாது. நேரம், காலம் இவற்றை பொறுத்து அனைத்தும் மாறக்கூடியது. சிறந்த மன ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய சிறந்த சாதனைகளுக்கு திட்டமிடுதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. என் குழந்தையை, திட்டமிட்டு செயல்பட்டால் உன்னை வெல்ல யாரும் முடியாது. உன் மனதிற்குள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம், அந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான அமைதி உன்னை உயரமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய இந்த நிகழ்காலத்தை எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் நீ வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கைக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும்.